வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கொப்பரை ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். முத்தூர் கமிட்டியில் இன்று நடந்த கொப்பரை ஏலத்தில் முப்பத்தி நாலு மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் ஐம்பது ரூபாய் பத்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி இரண்டு ரூபாய் எண்பது காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் கமிட்டியில் இருநூத்தி எழுபது மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் ஐம்பத்தி நான்கு ரூபாய் முப்பத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி நான்கு ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. Erode மாவட்டம் பெருந்துறை சொசைட்டியில் சல்ஃபர் இல்லாத கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி ஒன்பது ரூபாய் பத்து காசுகள் வரை இன்று கொள்முதல் செய்யப்பட்டது. Erode மாவட்டம் பெருந்துறை கொப்பரை சொசைட்டியில் இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கிலோ கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி நான்கு ரூபாய் முப்பத்தைந்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி எட்டு ரூபாய் எண்பது காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி மூணு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி இரண்டு ரூபாய் முப்பத்தொன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் மல்லசமுத்திரம் கமிட்டியில் இருபத்தி ஐந்து மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபத்தி நான்கு ரூபாய் தொண்ணூறு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி இரண்டு ரூபாய் எழுபத்தி ஐந்து காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் நாற்பத்தி மூணு ரூபாய் அறுபது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ ஐம்பத்தி எட்டு ரூபாய் தொண்ணூறு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு டிசிஎம்எஸ் கமிட்டியில் அறுபது மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபத்தி எட்டு ரூபாய் எண்பத்தி ஐந்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபது ரூபாய் நாற்பத்தைந்து காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி ஒரு ரூபாய் பதினைந்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ ஐம்பத்தி எட்டு ரூபாய் அறுபத்தைந்து காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் அனைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.